புவியெங்கும் நிறைந்துள்ள கடகராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலின் மூலமாக தினமும் தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். எனவே நமது கடகராசிதாரர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். மேலும் இறுதியில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். இன்று என்ன ராசி பலன் உள்ளது என்பதை இனி காண்போம்.
இன்றைய தினம் 14.06.2021 திங்கட்கிழமை. இன்றைய தினம் நமது கடகராசி கிரகநிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே ராசி அதிபதி சந்திரன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளது. மேலும் செவ்வாயுடன் இணைந்துள்ளது. ஒரு நல்ல இனிய செய்தி இன்று உங்களது வீடு தேடி வந்து சேரும். நீண்ட நாட்களாக திருமண தடை பெற்றிருந்தவர்கள் இப்பொழுது திருமணம் கைகூடி வரும் யோகமான நாளை உணர்வர். இன்றைய தினம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். உங்கள் குழந்தைகளின் வழியாக கூட உங்களுக்கு சிறு சிறு வருமானங்கள் வரலாம். ஒரு நல்ல வருமானத்திற்கான வேலைகள் கிடைக்காமல் அவதிப்பட்டவர்கள் இன்று நல்ல வேலைவாய்ப்பினை பெறுவீர்கள். நீண்ட நாளாக திட்டமிட்ட ஒரு புதிய தொழிலை இன்று நீங்கள் தொடங்குவதற்கு ஆர்வம் காட்டுவீர்கள். இன்றைய தினம் பணியிட மாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கும், மதிப்பு மரியாதையும் கூடும். வெகு நாட்களாக நீங்கள் மனதில் வைத்திருந்த ஒரு எண்ணம் இன்று நிறைவேறக்கூடிய அற்புதமான நாள். சமுதாயத்தில் உங்களது அந்தஸ்து இன்று மிகவும் கூடும். இன்றைய தினம் நீங்கள் அசையா சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து நட்சத்திர ரீதியாக பலன்களை காணலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று பண விஷயங்களில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். எனவே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் சற்று தள்ளி போட்டு நிதானமாக செயல்வது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சில கவலைகள் இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று உங்கள் நண்பர்களின் உதவி மற்றும் ஆதரவு உண்டு. உங்கள் நண்பர்களின் வழியே நல்ல செய்திகள் வரும். இன்றைய தின அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 6.
நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடவும். மேலும் நேற்றைய தினம் ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு உபயோகமாக இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் உங்களுக்கு வேண்டுமெனில் அதையும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாகும். மீண்டும் நாளை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.